السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டும் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் ரொம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல பலன்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ மக்களுக்கெல்லாம் வெகு சீக்கிரத்தில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நிரம்ப பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை ஒழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் தந்தருவானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தின் அவர்களின் துஆவை பெற்ற சஹாபாக்கள் என்கிற தலைப்பில் செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த விதத்தில் பார்க்கிற பொழுது இன்றைக்கு அம்ர் இப்னு அஹ்தப் என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர், இவர்களுடைய அசல் பெயர் அம்ர் இப்னு அஹ்தபாக இருந்தாலும் இவர்கள் பிரபல்யமானது அபூ ஸைத் என்று சொல்வார்கள்.
இவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கிட்டத்தட்ட பதிமூணு போர்க்களங்களில் கலந்து கொண்டவர்கள். இது சஹாபி அம்ர் இப்னு அஃதப் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்த பொழுது அம்ர் இப்னு அஃதபிட்ட கேட்டாங்க, கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டு வாங்களேன் அப்படின்னாங்க. அவங்க தண்ணி எடுத்து கொண்டு வர்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னால ஏதாவது அசு அசூசி இருக்கிறதா என்று பார்த்து தான் கொடுக்க கொடு கொடுக்கக்கூடிய பழக்கம். அப்போ தண்ணியை கொடுக்கும் பொழுது பார்க்குறாங்க, அது ஒரே ஒரு ரோமம் ஒன்று கிடக்கிறது. அந்த ரோமத்தை எடுத்து வெளியே போட்டுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீரை கொடுக்குறாங்க. ஸல்லல்லாஹு காட்சியை பார்த்துட்டு அம்ர் இப்னு அஃதப் ரலியல்லாஹுடைய தலையிலையும் தாடியையும் தடவி கொண்டு சொன்னார்கள், ஜம்மல் அல்லாஹு லக, அல்லாஹ் உன்னை அழகாக்குவானாக என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு துவா செஞ்சாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, உலகத்துல அவங்க நூத்தி இருபது வருஷம் வாழ்ந்தாங்க. யாரு? அம்ர் இப்னு அஃதப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நூத்தி இருபது வருடம் வாழ்ந்தார்கள். அப்படி வாழுகிற காலத்தில் கஸ்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு தாபி சொல்லுகிறார், அவருடைய தாடியிலோ அல்லது தலையிலோ ஒரு நரைமுடி கூட இருந்ததில்லை, நான் கண்ணால் கண்டேன் என்று சொல்லி கஸ்ரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார் என்று சொன்னால், காரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் தண்ணீரை கொடுக்குகிற பொழுது தண்ணீரில் கிடந்த ரோமத்தை அகற்றி போட்டதன் காரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜம்மலல்லாஹு லக்க, அல்லாஹ் உன்னை அழகுபடுத்துவானாக என்று துவா செய்த ஒரே காரணத்திற்காக அல்லாஹ் அவர்கள் நூத்தி இருபது வயது வரைக்கும் வாழுகிற காலம் வரைக்கும் ஒரு முடி கூட தாடியிலும் தலையிலும் நரைக்கவில்லை என்று சொன்னால் இந்த துவா எப்படிப்பட்ட ஆச்சரியமான துவா என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, நம்மள்ட்ட யாராவது தண்ணி கேட்டாங்க அப்படின்னா நாம என்ன செய்வோம்? குடிக்கும் பொழுது தண்ணியை பார்ப்போம், தண்ணியில அழுக்கு இருக்கா குப்பை இருக்கான்னு பார்ப்போம். கொடுக்கும் போது நிச்சயமான பார்க்க மாட்டோம். இப்போ நம்ம குடிச்சிட்டு வர்றதுக்குள்ள இடையில நம்முடைய முடி அதில் விழ வாய்ப்பு இருக்கிறது, அது தூசி விழ வாய்ப்பு இருக்கிறது. இப்போ ஒரு ஆள் தண்ணி கேட்கிற பொழுது நாம் கொடுக்குகிற நேரத்தில் அதில் அசூசி இருக்கிறதா என்று பார்த்து கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு பாடத்தை இந்த சாமி நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ரெண்டாவது என்ன அப்படின்னா, கடந்த ஒரு முடியத்தான் எடுத்து வெளியே போட்டார். அந்த வெளியே போட்ட ஒரு முடிக்காக ஸல்லல்லாஹு துவா செய்கிறாங்க, அல்லாஹ் உன்னை அழகாக்குவானாக அப்படியே ஒரு துவா செய்கிறாங்க. அந்த துவாவின் வெளிப்பாடு நூத்தி இருபது வயசு வரைக்கும் முடி நரைக்கல அப்படின்னா, அது மட்டுமல்ல, அவர்கள் மரணிக்குகிற பொழுது முகம் சிரித்த வண்ணமாகவே இருந்தது, அழகாகவே இருந்தார் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. இப்ப யார் சின்ன ஒரு ஒரு நற்காரியத்தை செய்தாலும் அவளுக்கு பிரதிபலனாக நாம் நிறைய துவாக்களை செய்ய வேண்டும். இப்போ நம்ம ஏதாவது கேட்டோம், கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா thanks அப்படின்னு போயிடுறோம். இந்த thanks அப்படிங்கிற நன்றி அப்படிங்கிற அர்த்தம். ஸல்லல்லாஹு நமக்கு நிறைய பண்பாடுகள் சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. ஒரு ஆள் உதவி செஞ்சா ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா, அல்லாஹ் உனக்கு நற்கூலியை தருவானாக, ஃபித்துன்யா வல்லாஹிரா, இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் உனக்கு அல்லாஹ் நல்ல கூலியை தருவானான்னு சொல்லி சொல்லுங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறாங்க. நாம கூட பிள்ளைங்கள்ட்ட இந்த டீ வா டீ வரும்போது கிளாஸை கழுவ சொல்லுவோம். இந்த சில குழந்தைங்க என்ன செய்வாங்கன்னா கிளாஸை கழுவு போட்டி போடுவாங்க. போட்டி போட்டு கழுவி கொண்டு வந்தாங்கன்னா பாரக்கல்லா லக்க, அல்லாஹ் உனக்கு பறக்க செய்யட்டும், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா அப்படின்னு சத்தம் போட்டு சொல்ற பழக்கம் உண்டு. ஏன் என்று சொன்னால் அப்படி செய்கிற பொழுது குழந்தையும் துவாவை மனனம் செய்வது மட்டுமல்ல, அவருக்கு யாராவது கொடுத்தார் என்று சொன்னால் அந்த குழந்தை அந்த துவாவை செய்யக்கூடிய காட்சியை நாம் கண்ணால் கண்டு கொண்டிருக்கிறோம். இப்போ நம்முடைய பிள்ளைங்கள்ட்ட சொன்னாலும் சரி, நம்முடைய மனைவிட்ட சொன்னாலும் சரி, மனைவிட்ட சொல்றோம் பசிக்குதுமா சோறு போடுதுன்னு சொல்றோம் வச்சுங்களேன், சாப்பிட்டு முடிச்ச உடனே அல்லாவுக்கும் நன்றி செலுத்துறோம், மனைவிக்கும் நன்றி செலுத்துறோங்க. அல்ல நீ வந்து நல்ல சாப்பாடு டேஸ்ட் ஆக்கி இருக்கிற, அல்லாஹ் உனக்கு பறக்க செய்யட்டும், அல்லாஹ் உனக்கு உடல் ஆரோக்கியம் தரட்டும் அப்படின்னு நினைச்சிடும். துவாவை நிறைய செய்யும். ஏன்னா துவா செய்யறதுக்கு நமக்கு என்னங்க கஷ்டம் இருக்கும்? அள்ளியா கொடுக்க போறோம், ஒன்றும் கொடுக்க போறது இல்லை. வார்த்தையை அள்ளி வீசிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் என்ன செய்ய போறோம், அள்ளி தர போறோம். அதனால துவாங்கிற விஷயத்துல நம்ம கஞ்சத்தனமே பண்ணக்கூடாது. யாராவது சின்ன ஹெல்ப் பண்ணாலும் கூட அவர்களுக்கு நம்ம என்ன செய்யணும், நாம நிறைய துவா செய்யணும். இது ஒரு காபிர் நமக்கு துவா, நமக்கு ஒரு ஒரு உதவி செய்யறாங்க, நாம என்ன செய்யணும், அவங்களுக்கு அல்லாஹ் உனக்கு நேர்வழி காட்டுவானாக அப்படின்னு அவங்க துவா செய்யணும். ஏன்னா உங்களுடைய ஒரு வார்த்தை சில நேரங்கள் இருக்கிறது, உங்களுடைய துவாக்கள் அந்த நேரத்தோடு ஒன்றுபட்டு விட்டால் மலக்குமார்கள் ஆமீன் சொல்கிறார்கள். அப்படி ஆமீன் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கங்களேன், நீ ஒரு காபிரை பார்த்து அல்லாஹ் உனக்கு நேர்வழி காட்டணும்னு சொல்லி அந்த அந்த நேரத்துக்கு தோது ஆயிடுச்சு அப்படின்னா ஹிதாயத்துக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவர் வாழ்நாள் முழுவதும் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களும் உங்களுக்கு நன்மையில் பங்கு உண்டு என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எப்படி சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்பேறு வாங்கியதோடு துவாவை பெற்றார்களோ அதுபோல் நன்மக்களிடத்திலும் துவா பெறக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.